Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்றைக்கி மட்டன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். தேங்காய் அரைச்சி ஊற்றாத இந்த மட்டன் குழம்பு ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஏற்கனவே நான் மட்டன் குழம்பு ரெசிபி நான் போட்டிருக்கிறேன் குக்கரில், அதுவும் ட்ரை பண்ணுங்கள். மசாலா நம்ம கொஞ்சம் வித்தியாசமாக மாற்றி போடும்போது நம்ம வீட்டில் இருக்கிற யூஸ் பண்ணுற மசாலாவே அப்பப்போ கொஞ்சம் சேஞ்ச் பண்ணும்போது டேஸ்ட் வந்து மாறும். ஒரே டேஸ்ட்டில் சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரி இருக்கும். இப்போ முக்கால் கிலோ மட்டன் எடுத்துருக்குறேங்க. இதை நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கோங்க. இது கொஞ்சம் மட்டன் குழம்பு வைக்கும்போது எலும்போடு வாங்குங்க, அப்போ தான் மட்டன் குழம்பு நம் ரொம்ப நல்லாயிருக்கும். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, முக்கால் லிட்டர் தண்ணி சேர்த்துருக்குறேன். முக்கால் கிலோ மட்டன் எடுத்ததுனால. இது எதுக்காக சேர்க்குறேன்னா கொஞ்சமாக மிளகும் சேர்த்துக்கோங்க. இது வந்து அந்த சூப் எடுத்துகிட்டு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், நம்மளும் குடிக்கலாம். அதுக்காக இந்த இதெல்லாம் நான் சேர்க்குறேன். ஒருவேளை உங்களுக்கு சூப்பு தேவையில்லைன்னா வெறும் மஞ்சத்தூள் போட்டு நீங்கள் மட்டன் வேக வச்சுக்கோங்க. உப்பு கொஞ்சம் போட்டு ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம் முழுசாக அப்படியே போட்டிருக்கேன். தேவைப்பட்டால் தக்காளி கூட ஒரு அரை தக்காளி போட்டுக்கலாம். இப்போது குக்கர் மூடி போட்டு மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு ஒரு மூணுலேருந்து நாலு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. அது வேகிறதுக்குள்ளே ஒரு ஒரு கம்மியான அளவில் மசாலா இதை ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய், அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் சோம்பு. இதெல்லாம் லோ ஃப்ளேம் வச்சுக்கணும். மிளகு வந்து அரை டீஸ்பூன். இதெல்லாம் வந்து லோ ஃப்ளேம் வச்சுட்டு லைட்டாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஆயில் போடாமல் நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு நல்லா வறுத்துட்டு நல்லா இதை ஆற வச்சு அரைக்கணும். அப்போ தான் வாசனையாக இருக்கும். இது அப்படியே இருக்கட்டும், அரைச்சாச்சு. இப்போ வந்து நம்ம மட்டன் வெந்துட்டு இருக்கிறதுக்குள்ளே மசாலா வதக்கிக்கலாம். குழம்பு வந்து கொஞ்சம் சீக்கிரமாக ரெடி பண்ணிடலாம். ஒரு ஐம்பது எம்எல் ஆயில் சேர்த்துட்டு ரெண்டு துண்டு பட்டை, நாலு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய் போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் வந்து நூறு கிராம் அளவுக்கு சேர்த்துருக்குறேன். பெரிய வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் மீடியம் சைஸில் ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. இந்த சின்ன வெங்காயம் போட்டு வைக்கும்போது குழம்போட சுவை ரொம்ப நல்லாயிருக்கும். பெரிய வெங்காயத்தில் ஒரு சுவை இருக்குது, ரெண்டும் கலந்து போடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். வெங்காயம் நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கினதுக்கப்புறமா நம்ம வறுத்து அரைச்சி அந்த பொடியை சேர்த்துக்கலாம். அப்புறம் மிளகாத்தூள் ஒன்றரை டீஸ்பூன், தனி மிளகாத்தூள், இது வந்து கொத்தமல்லி தூள் மூணு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. காரம் கம்மியாக வேணுன்னா மிளகாத்தூளோட அளவு வந்து நீங்கள் குறைச்சிக்கலாம். இதெல்லாம் ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கரிஞ்சிரும் தூள். அதனால் லோ ஃப்ளேம் வச்சுட்டு லைட்டாக ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் வதக்கலாம். ஒரு மூணு தக்காளி அரைச்சி இது கூட சேர்த்துருக்குறேன். கால் கிலோ மட்டனுக்கு ஒரு தக்காளி கணக்கில் மூணு தக்காளி எடுத்திருக்கேன். அதே மாதிரி மூணு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அப்போதைக்கு அரைச்சது ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி போடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். தக்காளி நல்லா வதக்கணும். அதே மாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதக்கினதுக்கப்புறமா இதெல்லாம் நம்ம வதக்கி வர்றதுக்குள்ளே மட்டனும் பார்த்திங்கன்னா மூணு நாலு விசில் வந்துருச்சு. அந்த ஸ்டீம்லாம் அடுக்கினோடனே நான் அப்படியே இந்த மட்டன் இது கூட சேர்த்துக்கிறேன்.
இப்போ அப்படியே இதை எடுத்துகிட்டு நம்ம குக்கரில் சேர்த்துட்டு இன்னும் ஒரு விசில் அல்லது ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். ஏன்னா அந்த மசாலாலாம் இன்னும் நல்லா குக் ஆகும்போது வாசனை சூப்பராக இருக்கும். நம்ம மட்டன் வேக வைக்கும்போது கொஞ்சம் உப்பு போட்டிருந்தோம். இன்னும் தேவையான அளவு உப்பு போட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி இலை போடுங்க. அந்த சமைக்கும்போது கொத்தமல்லி இலை சேர்த்து சமைச்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். கடைசியாகவும் தூவிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லா கொதிக்குது. ஒரு மூடி போட்டு ஒரு ரெண்டு விசில் அல்லது ஒரு விசில் விட்டிங்கனாலே போதும். மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேம் வைக்க வேண்டாம். தேங்காய் தேவைப்பட்டால் ஒரு கால் மூடி, ரொம்ப கம்மியான அளவில் தேங்காய் வேணால் நீங்கள் அரைச்சி சேர்க்கறதுனா சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. விசில் வந்தோடனே அந்த ஸ்டீம் அடக்கணுன்னே ஓப்பன் பண்ணிவிட்டு அடுப்பில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதி விட்டு இறக்கலாம். ரெண்டு நிமிஷம் கொதித்த உடனே மேலே வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, அதாவது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி இலை தூவிக்கோங்க. சூப்பரான இந்த தேங்காய் சேர்க்காத இந்த மட்டன் குழம்பு கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். காரம் வந்து வேணுன்னா நீங்கள் குறைச்சிக்கோங்க. இதில் நான் பச்சை மிளகா சேர்க்கல, தேங்காய் சேர்க்கல. கண்டிப்பாக இதே மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள். இது கூட கொஞ்சமாக தேங்காய் வந்து கட் பண்ணி போட்டுட்டு அப்புறம் உருளைக்கிழங்கு ரெண்டு போட்டிங்கன்னா இன்னும் அட்டகாசமாக இருக்கும். Thank you, bye bye. இதே போல் ட்ரை பண்ணுங்கள்.